கேவலம் கேவலம். எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம சாராயத்தை வித்த 50,000 கோடிக்கு எங்களை ஆத்தால பண்ணி சாகடிச்சுங்க, சுடுகாடாக்கி போயிட்டேன், சுடுகாடாக்கி போயிட்டேன். ஐயா ராமசாமி அவர்கள் தாலி அறுத்துரு, அதை கலட்டிடுறது அடிமை சின்னம், அது விலங்கு, பெண்ணுக்கு அடிமை சின்னம், அதனால அதை கடைபிடிக்கிறாங்க. அவரை பின்பற்ற எல்லாரும் பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலி அறுத்துட்டான் குடிக்க வச்சு. சிங்களத்தை இலங்கையில சிங்கள எங்களை குண்டு ஓட்டு கொன்னா அது இனப்படுகொலை. இவன் குடிக்க வச்சு கொல்றான், இதுவும் இனப்படுகொலை. அவன் 1.5 லட்சம் பேரை ஒரே ஆண்டுல கொண்டான், இவன் 5 லட்சம் பேரை அந்த 5 ஆண்டுல கொல்றான். ரெண்டும் ஒண்ணுதான். அங்க கொண்டவன் சிங்களவன், இங்க கொல்றவன் எங்களவன். பெரிய பெரிய வித்தியாசம் இல்ல. இப்படியே கத்திக்கிட்டே இருக்க நினைச்சிட்டு இருக்காத. இந்த நாட்டை என் முன்னவர்கள் கண்ட கனவின் வழி நடந்து என் உயிர் தலைவன் கொண்டு வந்து துமந்து நின்ற கனவை அதை அப்படியே என் தலைவனின் வழியே பாதை, அவன் மொழியே கீதை என்று பின்னடக்கிற அவன் பிள்ளைகள் இந்த நிலத்தை, தமிழர் தேசிய நிலத்தை, இந்த நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக, பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைப்போம். நீ பார்த்துக்கிட்டே 5 ஆண்டுகள் ஆகச் சிறந்த நாடாக மாற்றுவேன். அவ்வளவு திட்டங்கள், சிந்தனைகள் எல்லாம் அதான். கோடி கனவு கொண்டோம், அதை நிறைவேற்ற கூடி வாருங்கள், ஓடி வாருங்கள் என் மக்களை என்று ஊர் ஊராக கத்தி வருவது காரணம் அதுதான்.